Hi, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நியூ பாஸ் பாஸ்போர்ட் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நியூ passport apply பண்ணுறதுக்கு முதல்ல உங்களோட கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாரில் போயிட்டு பாஸ்போர்ட் சேவா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள், பாஸ்போர்ட் சேவான்னு. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அப்ளை ஃபார் பாஸ்போர்ட்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டுக்கப்புறம் ஃப்ரெஷ் பாஸ்போர்ட், ரினியூவல் பாஸ்போர்ட்னு ஒரு பாருங்கள். ஃப்ரெஷ் பாஸ்போர்ட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட லாகின் ஐடி அதில் டைப் பண்ணணும். உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி தேவைப்படும், அந்த லாகின் ஐடி டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா பாஸ்வேர்டு மூலியமாக ஒன்று ஓப்பன் பண்ணலாம், அப்படி இல்லைனா ஓடிபி மூலியமாக ஓப்பன் பண்ணலாம். நான் பாஸ்வேர்டு மூலியமாக ஓப்பன் பண்ணுறேன். கீழே இருக்க அந்த பாக்ஸில் பாஸ்வேர்ட் டைப் உங்களோட பாஸ்வேர்ட் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சை சைன்இன் கொடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை கரெக்டாக டைப் பண்ணணும். இதுதான் பாஸ்போர்ட் சர்வீஸ் பேஜ். அதில் சர்வீஸ்னு இருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கிட்டு ஃப்ரெஷ் பாஸ்போர்ட், ரீஇஷ்யூ பாஸ்போர்ட் பாருங்கள். அதுக்கடுத்து அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து ஸ்கிப் கொடுத்துருங்க. ஸ்கிப் கொடுத்துட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் சென்னை அதை அப்படியே விட்டுட்டு ஓகே பண்ணுங்கள். First apply passport, fresh passport, application type வந்து நார்மல். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பேஜ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் பேஜ் கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிவன் நேம் சர்நேம்னு இருக்குது பாருங்கள். கிவன் நேம் அப்படிங்கிறதுல யார் வந்து passport apply பண்ணுறீங்களோ, யார் பேர் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட பேரை டைப் பண்ணுங்கள். சர்நேமில் வந்துட்டு உங்களோட ஃபாதர் நேமு, அப்படின்னா ஹஸ்பண்ட்னா ஹஸ்பண்ட் நேமு, இல்லைனா ஃபாதர் நேம் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஜெண்டரு, ஜெண்டர் வந்து அதாவது ஜெண்டர் பார்த்தீங்கன்னா மேலா ஃபீமேலான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. ட கிளிக் பண்ணிக்கோங்க. மேல்னா மேல் டைப் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். ஃபீமேல்னா ஃபீமேல் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நேம் ஏதாவது சேஞ்ச் ஆகிருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நோ கொடுத்துக்கோங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துங்க. அதுக்கு வந்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்து டைப் பண்ணுங்கள். தப்பு இல்லாமல் உங்கள் சர்டிஃபிகேட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை அதில் தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் ப்ளேஸ் ஆஃப் பர்த்து கேட்குறாங்க. பர்த் சர்டிஃபிகேட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் பிறந்ததானா எந்த ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவை டைப் பண்ணணும்.
அதுக்கப்புறம் மெரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டாங்க பாருங்கள். அதில் மேரிட்னா மேரிட்னு கொடுங்க, அன்மேரிட்னா அன்மேரிடு ஆர் சிங்கிள்னு கொடுங்க. கொடுத்துட்டு அது கீழே பார்த்து கொடுங்க. கொடுத்துட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா if you if your place of birth out of இந்தியாவான்னு கேட்குறாங்க. அப்படின்னா இந்தியாவுக்கு இந்தியாவை தாண்டி வெளில பிறந்திருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுத்தா டீட்டெயில் கொடுங்க, இல்லை நோன் கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்னா ஸ்டேட் கொடுங்க, டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துட்டு அதுக்கடுத்து citizen citizenship of India by இது என்ன பர்த்தா அப்படின்னா நீங்கள் வெளில வேறு கண்ட்ரிலேருந்து இங்கே வந்து தங்கியிருக்கீங்களா இல்லை இங்கேயே பிறந்திருக்கீங்களா, இந்தியாவில் பிறந்தீங்களான்னு சொல்லிட்டு கொடுக்கணும். அது இந்திய ஏரியாக்காரங்கன்னா பர்த்துன்னு கொடுத்துக்கோங்க. பேன் நம்பர் அடுத்து கேட்குறாங்க. பேன் நம்பர் அவைலபிள் இருந்தால் இருந்தால் கொடுங்க, இல்லைனா இல்லை ஆப்ஷன் தான் அது. அதுமாதிரி ஓட்டர் ஐடி பற்றி கேட்டுருக்காங்க பாருங்கள். ஓட்டர் ஐடி இருந்தால் அதோட நம்பரை மென்ஷன் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, அதுவும் ஆப்ஷன் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் டைப் கேட்குறாங்க பாருங்கள். பேன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் டைப்பு எம்ப்ளாய்மெண்ட் டைப் வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டுன்னு கொடுங்க, இல்லை ப்ரைவேட்னா ப்ரைவேட்னு கொடுங்க. ஒர்க் பண்ணல அப்படின்னா நாட் எம்ப்ளாய்டுன்னு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா is either of your parent in case of minor spouse of government servant. உங்கள் அப்பா உங்கள் வீட்டில் வந்து ஃபேமிலியில் யாராவது கவர்மெண்ட் சர்வ சர்வெண்ட்டாக இருக்காங்கன்னா எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்து அது டீட்டெயில் கொடுத்துருங்க, இல்லைனா நோன் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கான டீட்டெயிலை போடுங்க, அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் எஜுகேஷன் டீட்டெயில் கொடுத்தீங்க அப்படின்னா நான் இசிஆர் பாஸ்வேர்டாக பாஸ்போர்ட்டாக இசிஆர் பாஸ்போர்ட்டாங்கிறது வந்துடும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு அடையாளம் வந்து மென்ஷன் பண்ணோம், உங்கள் உடம்புல இருக்க ஏதாவது மார்க் வந்து விசிபிள் மார்க் வந்து ஏதாவது மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஆதார் நம்பரு, ஆதார் நம்பர் கொடுத்துட்டு ஐ அக்ரின்றதை செலக்ட் பண்ணிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அதுக்கடுத்து ஃபேமிலி டீட்டெயில்ஸ் பற்றி கேட்குறாங்க. ஃபேமிலி டீட்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து உங்கள் அப்பாவோட நேம், ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க, ஃபாதர் நேம். அதுக்கடுத்து mother name, legal guardian given name if applicant, அது வந்து ஆப்ஷனல் தான், வேணா கொடுத்துருங்க, அதை விட்டுருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா if your present address out of India, இப்போ இருக்கிறது வந்து அவுட் ஆஃப் இந்தியாவில் இருக்கீங்களா இல்லை இந்தியாவுக்குள்ளே இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அவுட் ஆஃப் இந்தியானா எஸ் கொடுத்துட்டு அதோட டீட்டெயில் கொடுக்கணும். நோன் இல்லைனா நோன் கொடுங்க. நோன் கொடுத்துட்டு இப்போ இருக்க ப்ரெசென்ட் இருக்க அட்ரஸ் வந்து அதில் டைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பா காலமில் பார்த்தீங்கன்னா உங்களோட door number plus ஸ்ட்ரீ ஸ்ட்ரீட் நம்பர் டைப் பண்ணுங்கள்.
டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களோட வில்லேஜ் நேமு, உங்களோட வில்லேஜ் நேமை டைப் பண்ணுங்கள். டவுன் சிட்டி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட வில்லேஜ் நேமை இல்லை town name city name type பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு உங்கள் ஏரியாவோட பின்கோட் டைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து கீழே இருக்க பாக்ஸில் வந்து பின்கோடுன்னு இருக்கு பாருங்கள். அதில் வந்து உங்கள் ஏரியாவோட பின்கோடை டைப் பண்ணுங்கள். போஸ்ட்னு டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பின்கோடு பின்கோட் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு அதோட ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அந்த டிஸ்ட்ரிக்கு, உங்களுக்கு எந்த போலீஸ் ஸ்டேஷன் உங்கள் ஏரியாவோட போலீஸ் ஸ்டேஷன் எதுவோ அந்த ஏரியா நேமை செலக்ட் பண்ணுங்கள். கண்ட்ரி கோட் அப்படின்னா நைன் ஒன் வருது பாருங்கள், ப்ளஸ் நைன் ஒன்று. அது இல்லாமல் ஒரு மொபைல் நம்பர் மட்டும் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு உங்களோட மெயில் ஐடி என்னவோ உங்களோட மெயில் ஐடி, உங்கள்கிட்ட மெயில் ஐடி இருக்கணும் கம்பல்சரி. அதில் உங்களோட மெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். அதில் இதில் உங்களோட மெயில் ஐடி உங்களோட மெயில் ஐடி என்னவோ அதை டைப் பண்ணுங்கள். கீழே வந்து உங்களோட மெயில் ஐடி டைப் பண்ணிவிட்டு அது கீழே கேட்குறாங்க பாருங்கள், is permanent address available, permanent address அவைலபிள்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு பர்மனெண்ட் அட்ரஸ் இருக்குன்னா எஸ் கொடுங்க, நோ நோ கொடுங்க. எஸ்ன்னு கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து கேட்குறாங்க பாருங்கள், is your permanent address same as present address, present அட்ரஸும் permanent அட்ரஸும் சேமான்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா வேறு எந்த டீட்டெயில் இருந்துச்சுன்னா அதை கொடுக்கணும். எஸ்னா எஸ் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து வாங்க. அதுக்கடுத்து நேம் அண்ட் அட்ரஸ். இது வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி கான்டாக்ட்டு. இப்போ உங்களோட டீட்டெயில் அதில் கொடுத்துருப்பீங்க. எமர்ஜென்சிக்கு உங்கள் பேரண்ட் உங்கள் பேரண்ட்ஸோ இல்லை வீட்டில் யாருக்காவது கால் பண்ணணும், ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட டீட்டெயில் கொடுங்க. அவங்களோட நேமு, அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பர் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து அவங்களோட அட்ரஸை கொடுங்க. தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். இதில் நம்ம என்ன டைப் பண்ணுறோமோ அதுதான் வந்து பாஸ்போர்ட்டில் வரும். அதனால் பொறுமையாக தப்பு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். ஃபுல் அட்ரஸ் பின்கோடோடு அதிலே தான் டைப் பண்ணணும். ஃபுல் பாக்ஸ் ஒரே பாக்ஸில் தான். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா யார் நேம் மேலே டைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்களோட mobile number without country code. முன்னே எப்படி உங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணீங்களோ அதே மாதிரி உங்களோட மொபைல் நம்பர் மட்டும் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள்.
இதில் வந்து ப்ரீவியஸ் பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட் டீட்டெயில் கேட்குறாங்க பாருங்கள். ஏன்னா have you ever held hold any identify identify identity சர்டிஃபிகேட்னு கேட்குறாங்க பாருங்கள். ஏதாவது ஐடென்டிஃபை சர்டிஃபிகேட் ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க, ஏதாவது சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா எஸ் கொடுத்தா சர்டிஃபிகேட் டீட்டெயில் கொடுங்க. அப்படி இல்லைனா நோன்னு கொடுத்துக்கோங்க. இதுக்கு ஆக்சுவலாக நோனே கொடுத்துக்கோங்க. Details of previous current diplomatic diplomatic official பாஸ்போர்ட்னு கேட்குறாங்க பாருங்கள். டீட்டெயில்ஸ் அவைலபிள்னால் கொடுங்க. இல்லைனா அப்படின்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாஸ்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா அது டீட்டெயில் கொடுக்க இருக்குது அப்படின்னா அதோடைய அவைலபிள்னு கொடுத்துட்டு அதோட டீட்டெயில் கொடுங்க. இல்லைனா டீட்டெயில்ஸ் not அவைலபிள்னு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து have you ever applied applied for passport but not issued, அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி passport apply பண்ணி எதுவும் இஷ்யூ பண்ணாமல் இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு அதோட டீட்டெயில் கொடுங்க. இல்லைனா நோன்னு கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்னு கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அதர் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க பாருங்கள். இதில் நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறையா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு எஸ்னா எஸ் கொடுங்க, நோ நோ கொடுங்க. அதிகபட்சமாக இது எல்லா ஆப்ஷனுக்குமே வந்து நோவே கொடுத்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக படித்து பார்த்துட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக நோ கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதுக்கு அடுத்தது வெயிட் பண்ணுங்கள், பாஸ் ஆகிட்டுருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட்டோட ப்ரீவியூ பேஜு. நீங்கள் கொடுத்த டீட்டெயிலாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து வியூ ஆகும். உங்கள் பாஸ்போர்ட்லேருந்து பிரிண்ட் ஆகி வரும். ஒரு டைம் ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. பாஸ்போர்ட் கரெக்டாக இருக்கா, நீங்கள் கொடுத்த நேம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாமே கரெக்டாக இருக்கா ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நேமு, ஃபாதர் நேமு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ சிக்னேச்சர் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் போவீங்க. ஸோ அப்போ தான் வந்து அதெல்லாம் அப்லோட் ஆகும். ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் பர்த்து, நீங்கள் பிறந்ததுக்கான சர்டிஃபிகேட், வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஏதாவது ஒன்று வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா proof of present residential address அப்படின்னா நீங்கள் இப்போ இருக்கிறதுக்கான, நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்களோ அதுக்கான அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று வைக்கணும். ஓகேங்களா? ரெசிடென்ஷியல் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டே வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பர்த்துக்கு பர்த்து ப்ரூஃப் ஆஃப் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு பேன் கார்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா ஸ்கூல் எஜுகேஷன் மார்க் ஷீட் ஏதாவது இருந்துச்சு, tenth mark sheet twelfth mark sheet இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை பர்த் சர்டிஃபிகேட் இருந்தாலும் பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுக்கலாம்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பாருங்கள், அக்ரின்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, டிக்ளரேஷனு. அதை ப படித்து பார்த்துட்டு அக்ரி கொடுத்துட்டு உங்களோட ப்ளேஸை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஒரு டைம் வேணால் உங்களோட பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் டீட்டெயில் எல்லாமே ப்ரீவியூ பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ரீவியூ கிளிக் பண்ணி ப்ரீவியூ பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ரீவியூ பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்குள்ளே வரும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அக்ரி கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட் இருக்குன்னா சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா இப்போ தான் வந்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஷெட்யூல் வந்து டைம் சூஸ் பண்ணணும். என்றைக்கு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவ எந்த ஏரியா நீங்கள் கொடுக்குறீங்க, எந்த ஏரியா வந்து அப்பாயின்மெண்ட் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவைலபிள் டேட் பார்த்து நீங்கள் ஷெட்யூல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பே பண்ணணும். பேமெண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் வந்து ஓகே பண்ணிக்கோங்க. வந்துட்டு உங்கள் ஏரியா அந்த ஏரியா அதை கொடுத்துட்டு ஓகே பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணிவிட்டு அவைலபிள் டேட் கீழே வருது பாருங்கள். அந்த டேட் ஓகேனா ஓகே பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு எந்த டேட் அவைலபிள் அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து மேக் பேமெண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஓகே பண்ணிக்கோங்க. பே நவுன் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபீஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது பே பண்ணுறதுக்கு. நான் யூபிஐ மெத்தடில் பே பண்ணுறேன். யூபிஐலே பார்த்தீங்கன்னா யூபிஐ ஐடி ஒன்று இருக்குது, கியூஆர் கோட் இருக்குது. நான் கியூஆர் கோடு மூலியம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ட்ரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் ப்ராசஸ்னு வருது, சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு. சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் ரீலோட் ஆகிட்டு மெயின் ஹோம் பேஜுக்கு வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். டைமிங் உள்ளாகிட்டு வாங்க. இப்போ பேமெண்ட் ஓகே ஆகிடுச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அப்பாயின்மெண்ட் ரிசிப்ட்னு இருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் ரிசிப்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வருது பாருங்கள் உங்களோட நேமு, உங்கள் அப்பாயின்மெண்ட் டேட்டு, அது எல்லாமே இதில் வியூ ஆகும். அதில் வியூ கொடுத்துட்டு உங்களோட அப்ளிகேஷன் டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்கும். எல்லா application detail, schedule time, payment detail இது எல்லாமே இருக்கும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.